Welcome to Vels Tech channel. ஆக்சுவலாக தீபாவளி வந்தாச்சு. நிறைய ஆஃபர்ஸ்லாம் நிறைய எல்லா கம்பெனி கொடுத்துருக்காங்க. நான் வேல் சார்பாகவும் நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆஃபர்ஸ்லாம் நிறையா நம்ம சேனல்ஸ்லேயே போயிட்டுருக்கு. இது பார்த்திங்கன்னா நம்ம பஜாஜ் ஸ்கீம். இப்போ நம்ம டிவி வந்து நார்மலாக நீங்கள் ஃபுல் அமௌண்ட் கொடுத்து எடுக்கலாம். இல்லை எனக்கு ஃபுல் அமௌண்ட் கொடுத்து கட்டி எடுக்க முடியாதவங்க வந்து நீங்கள் பஜாஜ் இஎம்ஐலே எடுத்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் ஆல்ரெடி கார்டு கஸ்டமராக இருந்தால் வெரி வெரி சிம்பிள், நீங்கள் ஜஸ்ட்டு வந்து லாகின் பண்ணிட்டு ஈஸியாக எடுத்துக்கலாம். இல்லை புதுசாக நீங்கள் கார்டு போடணுன்னாலுமே ஜஸ்ட் நம்ம உங்களோட ஆதார் கார்டு, பேன் கார்டு, உங்களோட 2 ஃபோன் நம்பர் டீட்டெயில்ஸ் மட்டும் கொடுத்தா நம்ம ஆஃபீஸ்லேயே உங்களுக்கு அந்த பஜாஜ் லோனுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே பண்ணிடுவாங்க. இது நம்ம பஜாஜில் இப்போ நம்ம ஸ்கீமில் என்னென்னா 32 ஸ்மார்ட்டு, 40 ஸ்மார்ட்டு, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா 43 ஸ்மார்ட்டு, 55 ஸ்மார்ட்டு, இது நாலு வந்து நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் 43 ஸ்மார்ட்டு, 55 ஸ்மார்ட்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 28,000, 58,000 அந்த ரேஞ்சில் இருக்குது. இது நீங்கள் வாங்குறதுக்கு ரொம்ப வந்து பெரிய அமௌண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா ஸ்கீமில் வாங்கிக்கலாம். அதுக்கான இனிஷியல் பேமெண்ட் சார்ட்டு எல்லாமே ஜஸ்ட்டு நம்ம இதுலேயும் ஸ்க்ரீன்ஷாட்லேயும் கடைசியாக அனுப்புகிறேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் என்னென்ன ஸ்கீம்ஸ் அப்படின்றத நான் டீட்டெயில்ஸாக கொடுக்குறேன். அதுக்கப்புறம் டீட்டெயில்ஸ் இப்போ சொல்கிறேன். ஆக்சுவலாக நீங்கள் 32 ஸ்மார்ட் எடுக்கணும் அப்படின்னா ப்ரைஸ், அதோட ப்ரைஸ் வந்து 14,000, 14,000 ரூபா. மந்த்லி இஎம்ஐ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,167 ரூபா பே பண்ணுவீங்க. இது பார்த்தீங்கன்னா 8 மந்த்ஸு. இனிஷியல் பேமெண்ட் வந்து ரெண்டு டைப்பாக இருக்குது. ஒன்று, நீங்கள் வந்து இது 12 மந்த்ஸாக பே பண்ணோன்னா 7,400. இல்லை எனக்கு வந்து 10 மந்த்துக்குள்ளே பே பண்ணேன் அப்படின்னா 5,700. இனிஷியலாக நீங்கள் டிவி கட்டி எடுக்கிறப்ப 5,700 ரூபா கட்டி எடுத்துக்கலாம், 7,400 ரூபா கட்டி எடுத்துக்கலாம். 5,700 ரூபா கட்டி எடுத்தீங்கன்னா மாத இஎம்ஐ வந்து 1,400 ரூபா. இல்லை இதே 7,400 ரூபா கட்டி எடுத்தீங்கன்னா மாத இஎம்ஐ 1,167 ரூபா. நீங்கள் நான் சொல்கிறது புரியுதான்னு பாருங்கள். இல்லைனா இதோட ஸ்கீம் சார்ட்டு கீழேயே கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில், கீழே நீங்கள் டீட்டெயில்ஸாக பாருங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 40 ஸ்மார்ட்டு. 40 ஸ்மார்ட் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து 19,900. இஎம்ஐயில் வந்து 8 மந்த் இஎம்ஐ. இனிஷியல் பேமெண்ட்டு 9,600 ரூபா கட்டினீங்கன்னா இது 12/4 ஸ்கீம். ஆக்சுவலாக என்னென்னா 12 டியூ கட்டணும், ப்ளஸ் வந்து 9,600 ரூபா இனிஷியல் பேமெண்ட் பண்ணணும். 1,650 ரூபா வந்து இஎம்ஐ. அதுக்கடுத்து அதே வந்து 10/12 அப்படின்னீங்கன்னா 1,990 ரூபா பே பண்ணணும் மந்த்லி. 7,300 ரூபா இனிஷியல் பேமெண்ட் கட்டணும். இது நீ கன்ஃபியூஸாக இருந்ததுன்னா ஜஸ்ட் ஒரு 8 மந்த்ஸ் ஸ்கீம் மட்டும் அடுத்து சொல்கிறேன். 43 ஸ்மார்ட்டுக்கு வந்து 28,000 வந்து உங்களுக்கு வந்து மொத்த ப்ரைஸு. இனிஷியல் பேமெண்ட்டு 13,500 பே பண்ணணும். 8 மந்த் ஸ்கீமு மாதம் வந்து 2,334 ரூபா. அதுக்கடுத்து 55 ஸ்மார்ட் வந்து 58,000, மாத இஎம்ஐ 4,834 ரூபா. 8 மந்த்து இனிஷியல் பேமெண்ட்டு 26,500 ரூபா. இது 12/4 ஸ்கீமு. இந்த ஸ்கீம் சார்ட்டு நான் ஆக்சுவலாக நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கேன், டீட்டெயில்ஸாக பாருங்கள். யார் உங்களுக்கு ஃபெஸ்டிவலுக்கு வந்து பஜாஜ் இஎம்ஐயில் எடுக்கணும்னா தாராளமாக லாகின் பண்ணி வேல்ஸ் டிவியை வந்து எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.